ஆன்மீகம் மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவில் இந்த கூட்டமானது எங்களுடைய அறுபத்தேழு மாவட்ட தலைவர்களுடன் கலந்தாலோசித்து மண்டல வாரியாக பொறுப்பாளர்கள் வரக்கூடிய டிசம்பர் தேதிக்குள் முப்பதாம் தேதிக்குள் மொத்தம் எங்கள் பிரிவிலே கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு பேர் நிர்வாகிகளாக போடக்கூடிய அமைப்பு இப்போது மாவட்ட வாரியாக அறுபத்தி ஏழு மாவட்டங்களாக பிரித்திருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் மாவட்ட தலைவர்களும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பத்தி ஏழு பேரும் ஏற்கனவே வந்துவிட்டார்கள் இப்போ மண்டலத்துக்கு நிர்வாகிகளாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று இன்ட்டு ஏழு மண்டல்களாக பிரித்து எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு நபர்கள் நிர்வாகிகள் இதுபோல் மொத்தம் இப்போ எங்களுடைய ஒரு பிரிவே கிட்டத்தட்ட இத்தனை நிர்வாகிகளை கொண்டுள்ளது பாரதிய ஜனதா கட்சியில் கே டி ராகவன்ஜி தலைமையில் அதேபோல் எங்களுடைய மாநில தலைவர் நயனார்ஜி அவர்களுடைய உத்தரவின் பேரில் கேடி ராகவன்ஜி அவர்களுடைய ஆசிர்வாதத்துடன் மொத்தம் இணை பொறுப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள் மேற்பார்வையில் இருபத்தஞ்சி பிரிவுகள் மற்றும் அஞ்சு பிரிவுகள் தனியாக மொத்தம் முப்பது பிரிவுகளில் ஒரு ஒரு பிரிவுகளிலும் கிட்டத்தட்ட இவ்வளோ பேர்களை டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள் எல்லா பிரிவுகளுக்கு உண்டானவர்களை நிரப்ப வேண்டும் அவர்களை கட்சியில் பணியாற்றுவதற்கு பொறுப்புகள் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு அதை செம்மையாக செயல்படுத்தும் விதமாக ஏற்கனவே மாவட்டம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளெல்லாம் செம்மையாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புடன் எங்களுடைய மாநில செயலாளர்கள் மாநில அமைப்பாளராக இருக்கக்கூடிய சங்கர்ஜி மற்றும் நெல்லையம்மாள் இல்லை இல்லை சுந்தரேசன் ஏ என் சுந்தரேசன் அவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் சர்வேஸ்வரன் அதுபோல் ஒவ்வொரு பிரீத்தி சாய் மற்றும் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து இது ஒட்டுமொத்தமாக இந்த இடத்தில் துரை அசோக் லோட்டஸ் சந்திரசேகர் சிவப்பிரபாகர் ராஜ்குமார் காத்தாயினி வெங்கடேசன் எல்லோருடைய மேற்பார்வையில் விரைவிலே முடிக்க திட்டம் அதே போல் திருப்பரங்குன்றம் விஷயத்திற்கு மிக மிக துயரமான ஒரு நிகழ்ச்சி ஒரு தீபம் ஏற்றுவதற்கு இந்து என்றாலே கசக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அறுபடை வீடுகளில் முதற்படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் கோர்ட்டு உத்தரவு கொடுத்தும் தீபம் ஏற்றுவதற்கு இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் சொல்லி முதல் படையில் ஆரம்பித்த பிரச்சனை அறுபடிக்கும் ஜோதிடனாக எனக்கு தெரிஞ்சு முருகருடைய கோபம் ஆட்சியாளர்களுக்கு ஒவ்வொரு விதமாக வரும் ஒன்றுமே இல்லாத அதேபோல் அங்கே இருக்கக்கூடிய தர்காவில் இருப்பவர்கள் மட்டும் முன்பக்கம் எல்லாரையும் தடுப்பதை போல் தடுத்துவிட்டு பேக்டோர் என்ட்ரியில் அவர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பது இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கும் காவல்துறையினர்களுக்கும் கொஞ்ச நாள் தமாஷாக இருக்கலாம் தேர்தல் நேரம் ஏற்கனவே முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் இத்தனை பாதுகாப்பையும் மீறி பாம்புகள் நடமாட்டம் ஆரம்பித்திருக்கிறது முதல்வரும் முதல்வர் குடும்பத்தினரும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் எல்லோருக்கும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைப்பது எந்த விதத்தில் நியாயம் கந்தூரி விழாவுக்கு மட்டும் ரெட் கார்பெட்டு எங்களுக்கெல்லாம் முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவதற்கு மட்டும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இந்த அதிகாரிகள் கூட இருந்து குறிப்பாக அறநிலையத்துறை அதிகாரிகள் முதல்வர் கூடியே இருந்து முதல்வருக்கு கெட்டது செய்ய வேண்டும் என்று உள்ளடி வேலை செய்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் முதல்வருக்கு கிறிஸ்மஸ் விழாவில் கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள் முஸ்லீம் விழாவில் கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள் இந்துக்களுக்கு ஒரு விநாயகர் பூஜை என்றாலும் முதல்வரை வந்து அது ஏதோ ஒரு தவறான ஒரு நிகழ்ச்சி அது ஏதோ வேறு நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக சித்தரித்து தடை செய்கிறார்கள் முதல்வருடைய கவனம் தனிப்பட்ட கவனம் நாங்கள் ஆன்மீக பக்தர்கள் ஆன்மீக பேரவை என்பதனால் முதல்வருடைய துணையவையார் என்பவர் தமிழகத்தில் எங்களோட ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் கொண்டவர் எனவே இதெல்லாம் சரியா என்று நீங்கள் சிந்தித்து கொஞ்சம் ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆன்மீக பேரவை சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சி மற்றதெல்லாம் தேர்தலில் ஆனால் எங்களுக்கு ஸ்டாலின்ஜி தான் எங்களுக்கு முதல்வர் எப்படி மோடிஜி தான் உங்களுக்கு பிரதமரோ அதே போல்தான் தான் எங்களுக்கு ஸ்டாலின்ஜி தான் முதல்வர் அதில் எந்த மாற்று கருத்தும் நாங்கள் வைத்து பேசுவதில்லை நீங்களும் அதேபோல் பிரதமராக மோடிஜி என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டு ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவிட்டாலும் இந்தியாவுடைய பாரத கண்டத்தின் பிரதமராக மூன்றாவது முறையாக இருப்பவர் மோடிஜி தான் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக கூறி கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் அதே போல தான் எங்களை பொறுத்த வரைக்கும் பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஸ்டாலின்ஜி தான் தமிழகத்தினுடைய முதல்வர் ஹெச்ஆர்என்சி உடைய மினிஸ்டராக இருப்பவர் சேகர் பாபு என்பவர் சேகர் ஜி ஜிதான் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம் எங்களுக்கு என்ன எங்களுக்கு இந்த பர்மிஷன் கொடுக்கவில்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களெல்லாம் நீங்கள் தடுத்து இருந்தாலும் கோர்ட்டில் கேஸ் போட்டவர் ராம் ரவிக்குமார் அவரை ஒரு அகல் தீபத்தில் அவரை மட்டும் ஏற்ற நீங்கள் அனுமதி இருந்தால் இத்தனி பக்தர்கள் கோடிக்கணக்கான முருக பக்தர்களுடைய இருக்கக்கூடிய நாட்டில் முருகவ முருகருடைய அருளால் எல்லாமே தனக்கு நடந்ததாக நம்பக்கூடிய பூர்ணச்சந்திரவன் தன்னுடைய உன் இன்னுயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் அதற்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தான் முதலில் போய் களத்தில் நின்றது குறிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் நயனார்ஜி இரவோட இரவாக போய் அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக நின்று முதல் தவணையாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் சாராய் சாவில் செத்தால் பத்து லட்சம் ரூபாய் ஆனால் முருகருக்காக இன்னுயிரை நீத்தவருக்கு கவர்மெண்ட் இதுவரைக்கும் ஒரு செவியும் சாய்க்கவில்லை மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும் பக்தர்கள் யோசித்து பார்க்க வேண்டும் கிட்டத்தட்ட முருகருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் யோசிக்க வேண்டும் இவ்வளோ பெரிய அந்நீதி தமிழகத்தில் நடைபெற்றும் அந்த பூர்ணச்சந்திரனுக்கு தமிழக அரசு ஒரு பெரிய இழப்பீடை கொடுத்தால் என்ன கெட்டுவிடப் போகிறார்கள் என்பதை யோசிக்க வேண்டும் ஆக இந்துக்களாக இருப்பதற்கு தமிழகத்தில் பெரும் போராட்டங்கள் இந்து கடவுளை கும்பிடுவதற்கு பெரிய போராட்டங்கள் அந்த பத்து லட்ச ரூபாயில் நீங்கள் கேட்கலாம் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆன்மீக மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவு என்ன செய்தது என்று எங்கள் சார்பாக முதலில் எங்களுடைய மாநில தலைவரிடத்தில் இரவோடு இரவாக ஒரு லட்சம் ரூபாய் நாங்கள் தான் முதலில் கொடுத்தோம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன் எங்களுடைய பிரிவு சார்பாக மாநில இணையமைப்பாளராக இருக்கக்கூடிய சங்கர் தலைமையில் ஒரு குழு அமைத்து பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு எங்களால் முடிந்த உதவிகளை அவர்கள் தலைமுறைக்கும் ஏதாவது செய்வதற்கு நாங்கள் பொங்கல் முடிந்த பிறகு அதற்குண்டான முயற்சியில் இறங்கி அந்த குடும்பத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் ஆன்மீக பிரிவு தமிழ்நாடு உடைய பாரதிய ஜனதா கட்சியின் கோயில் மற்றும் மேம்பாட்டு பிரிவு துணை இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இணையமைப்பாளர் சங்கர் இவர் தான் ஸோ ஒரு ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் ஆன்மீக பிரிவில் புதிய நிர்வாகிகள் அறிமுகத்திற்கும் மண்டல் நிர்வாகிகளை போடுவதற்கெல்லாம் தான் இந்த கூட்டம் சேர்ந்திருக்கிறோம் திருச்சியில் கால நேரங்கள் மிக கம்மியாக இருப்பதனால் விரைவிலே அதை துருதிப்படுத்துவதற்காக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் எங்களுடைய பிரிவுகளின் அமைப்பாளர் கே டி ராகவன்ஜி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் இதை கொண்டு வருகிறோம் அதேபோல் உலகத்திற்கே பிரதமரில் வழிகாட்டியாக இருந்த அடல் பிகாரி ஜி அவர்களுடைய நல்லாட்சி தினம் கொண்டாட்டம் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கிறிஸ்மஸ் அன்று அதான் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கிறிஸ்மஸ் அன்று அறுபத்தேழு மண்டலில் மண்டல அமைப்பாளர்கள் சேர்ந்து மண்டல நிர்வாகிகள் அனைவரும் நல்லாட்சி தினத்தை முன்னிட்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்கு தலைமை உத்தரவிட்டிருக்கிறது ஒரு ஒரு ஏரியாவிலும் புகைப்படம் எடுத்து புகைப்பட தொகுப்பை வாட்ஸ்அப்பில் சோசியல் மீடியாவில் பதிவிட வேண்டும் என்பதற்காகவும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்படுத்த இருக்கிறது ஸோ இதற்காக தான்

பாக்குறீங்க திருப்பரங்குன்றத்துல அந்த மாதிரி பண்ணல இல்ல இல்ல நீங்க ஒரு விஷயம் கேட்டுக்கங்க திமுகவுடைய ஒரு ஊடகங்கள்லேயே எப்படின்னா விவாதத்திலே பார்த்தீங்கன்னா அவர்கள் விவாதம் நடத்த வேண்டும் எது நடத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு ஏதாவது ஒரு கோர்ட்டிலோ சுப்ரீம் கோர்ட்டிலோ வந்துவிட்டால் செந்தில் பாலாஜி விடுதலை என்று வந்துவிட்டால் உடனே சட்டம் தான் கடமையை செய்தது நீதிபதிகள் கடவுள்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் நீதிமன்றம் தான் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி இந்தியாவில் தான் பாதுகாப்பு என்று பட்டம் கொடுப்பார்கள் அந்த நீதிபதிகள் எல்லாம் திராவிட கழகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்வார்கள் பெரியாருடைய தம்பிகள் என்று சொல்வார்கள் ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு எதிராக ஒரு தீர்ப்போ இந்த அரசுக்கு எதிராக ஒரு தீர்ப்போ எடுத்துவிட்டால் அந்த நீதிபதியுடைய ஜாதி அந்த நீதிபதியுடைய கோத்திரம் அந்த நீதிபதியுடைய குளம் எல்லாம் பார்ப்பார்கள் அதில் இப்போ முரசொலியில் தலையங்க எழுதுவார்கள் இவா அவா அவா இவா அவாக்கு அவா எப்படி இவாக்கு அவா ஆனால் இவர்களுடைய தந்தையார் கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்து இப்பொழுது ஸ்டாலின்ஜி காலம் வரைக்கும் பெரிய பெரிய பொறுப்புகளில் அந்த கவர்மெண்ட்டில் சுற்றி எல்லாம் யார் என்று பார்த்தால் அவாதான் அதேபோல் மலையாளிகளை குறை சொல்ல வேண்டியது ஆனால் அதிக காலம் கலைஞருடன் பணியாற்றியவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் மலையாளிகள் தான் இவர்களுக்கு வேண்டுமென்றால் இவர்களே நிர்மா வாஷிங் ஷோ போட்டு தேய்ச்சிக்கொள்வார்கள் இல்லை என்றால் ஜாதியை கொண்டு வருவார்கள் இது வந்து இந்த காலத்தில் இந்த அரசு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்குறோம் அது வந்து மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் நான் என்ன சொல்கிறேன் இதே ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா நீதி அரசர் எவ்வளோ தீர்ப்புகள் அதே அதே சங்கருக்கு சங்கருக்கு ஒரு ஒரு தீர்ப்பு அவர் விடுதலை செய்கிறார் அவருடைய தீர்ப்புகள் இதுவரைக்கும் எந்த தீர்ப்பும் பாரபட்சமான தீர்ப்பு இல்லை என்பது ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் சொல்கிறேன் இதுவரைக்கும் அவர் மீது ஏதாவது ஒரு பெட்டிஷன் ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களா இல்லாத ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கார் எதுக்கு முருகர் கோயிலுக்கு ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ முருகர் கோயிலுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கார் முருகர் கோயிலுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கார் அந்த முருகர் கோயிலுக்கு தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்பீல் போங்க அங்கே அப்பீல் சரியாலைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போங்க இப்போ கடைசியாக அப்பீல் போயிட்டு மூக்கு உடைப்பட்டது யார் ஏன்னா முதல்வர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பொழுதும் ஒன்று சொல்வது தான் முதல்வரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள் இந்து தர்மத்தின் மீது ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள் இந்து கோயில்கள் மீது ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள் முதல்வர் கவனமாக இருக்க வேண்டும் படுகொலியில் கொண்டு போய் விடுவார்கள் ஏன்னா நான் என்ன கேட்குற தீர்ப்பு ஓகே கொடுத்துட்டாரு இதுக்கு இம்பீச்மெண்ட் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதுக்கு இம்பீச்மெண்ட் போகக்கூடிய அளவுக்கு அவர் என்ன குற்றம் செஞ்சார் அவர் தனிப்பட்ட முறையில் உங்களை ஏதாவது சொன்னாரா அதாவது எப்படி கொண்டு வராங்க பாருங்கள் ஜிஆர் சுவாமிநாதன் ஐயா ஆர்எஸ்எஸில் இருந்தார் இருக்கட்டும் ஆர்எஸ்எஸ் என்ன ஏதாவது டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியா இல்ல நக்ஸலைட் ஆக்டிவிட்டிஸா நான் என்ன கேட்குறேன் திமுகவில் இருந்தவர்கள் திராவிட கழகத்தில் இருந்த எல்லாம் நீதியரசர்களாக அலங்கரிக்கலாமா உங்களுக்கு தெரியுமா சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆனவர் அவருடைய மகன் தமிழ்நாட்டின் நீதியரசராக இருந்தார் சுப்ரீம் கோர்ட்டுடைய ரத்னவேல் பாண்டியன் ஐயான்னு ஒன்று இருந்தார் அவர் யார் தெரியுமா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தாரா இல்லையா அவருடைய மகன் தமிழ்நாட்டினுடைய நீதியரசராக இருந்தார் நாங்கள் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு குற்றம் சொல்லியிருப்போமா மக்கள் சிந்திக்க வேண்டும் உங்களுக்கு பிரச்சனை இந்தியாவில் எந்த இடத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் முதலில் எதை பற்றியும் கவலைப்படாமல் தோல் கொடுப்பவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் அதே வந்து முஸ்லீம் இயக்கங்கள் அவர்கள் கஷ்டப்பட்டு மழை வெள்ளத்தில் இறங்கி நின்னால் அதுக்கு இவ்வளோ விளம்பரம் செய்கிறார்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள் எவ்வளோ செய்கிறார்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம் முஸ்லீம் சகோதரர்கள் செய்ததை நாங்கள் பாராட்டுறோம்ல உங்களுக்கு என்ன ஆர்எஸ்எஸ் மட்டும் செய்தால் அவ்வளோ கசக்குது நீங்கள் இப்படி செய்ய செய்ய கேரளாவில் இப்படி தான் செய்தார்கள் திருவனந்தபுரம் இன்றைக்கு பரிபோய் விட்டது கேரளாவில் கம்யூனிஸ்ட்டுகள் எல்லாம் மார்த்தட்டி கொண்டார்கள் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் வரலாம் கேரளாவுக்குள் வர முடியுமான்னு கேரளா மொத்தம் வந்துட்டோம் கேரளா ஃபுல்லாக சுத்து போட்டோம் கேரளா ஃபுல்லாக எங்கெங்கே எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்துட்டோம் காவிக்கொடி எல்லா ஆர்எஸ்எஸ் ஸ்டேட்டனுங்க தான் உள்ளே இருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படி தான் எங்களை அடக்க ஒடுக்க நீங்கள் நினைக்க நினைக்க நாங்கள் விஸ்வரூபம்தான் எடுப்போம் நாங்கள் என்ன யா சொல்கிறோம் கோயிலில் போகிறோம் அரோகரா முருகனுக்கு அரோகுரை கந்தனுக்கு அரகுரான்னு சொல்லிட்டு போகிறோம் அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ண போறோம் சபரிமலைக்கு போகிறாங்க முருகருக்கு போகிறாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் எல்லா கோயில்லியும் பௌர்ணமிக்கு அரசாங்கமே கிரிவலம் வைக்கணும் முருகருக்கு தான் பௌர்ணமி உசித்தம் முருகருக்கு தான் பௌர்ணமி உசித்தம் எப்படி திருவண்ணாமலை பௌர்ணமி என்பது உசித்தமோ எல்லா அறுபடை வீடுகளிலும் குறிப்பாக முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் சொல்றேன் நான் ஒரு ஜோதிடனாக இதை தான் இனிமேல் ஆரம்பிப்பேன் பௌர்ணமி கன்றிக்கு என்ன செய்யணும் கிரிவலம் மக்கள் போக வேண்டும் முருகருடைய மலையை கிரிவலம் தான் உங்கள் கஷ்டங்கள் போகும் உலகத்திலே கலி உலக காலத்தில் உடனடியாக நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகர் தான் நான் என்ன கேட்குறேன் உங்கள் திருச்செந்தூரில் போய் குடும்பம் முதல்வர் குடும்பம் செய்தால் சேகர்பாபு போய் கும்பிட்டா அது நியாயம் சாதாரண சுப்பனோ குப்பனோ போயிட்டு போயிட்டு கார்த்திகை தீபத்துக்கு ஒரே ஒரு விளக்கு அகல் தீபம் ஏற்றிட்டு வந்தால் அது ஒரு குற்றம் எங்களை விட்டுருக்க வேணாம் கோர்ட்டில் போய் ஜெயிச்சது யார் ராம் ரவிக்குமார் ராம் ரவிக்குமார் அண்ணனையும் அவங்க கூட ஒரு பத்து பேர் இல்லை பத்து பேர்லாம் கொடுக்க முடியாது ரெண்டு பேர் ரெண்டு பேரையும் கொடுக்க முடியாது நீங்கள் மட்டும் போய் ஏற்றிட்டு வாங்க சொல்லிட்டு போயிருக்கலாமே கூட இரநூறு போலீஸ் அமைச்சிருக்கலாமே அவர் ஒரு போட்டோ எடுத்துட்டு கோர்ட்டு உத்தரவு போட்டது தீபம் ஏத்தினார்கள் சென்று விட்டார்கள் முடிஞ்சு போச்சு அதை தான் சார் சந்தனக்கூடு வந்து அவங்களுக்கு மணக்கும் மேட்ரு என்னன்னா சந்தனக்கூடு மணக்கும் தீபம் வந்து அவங்களுக்கு கண்ணு கூசும் பெரிய பிரச்சனை தீபம் கண்ணு கூசும் சந்தனம் கூடுனா கவுண்டமணி சொல்ற மாதிரி இப்படி கொஞ்சம் பூசு அப்படி கொஞ்சம் பூசு நடுவுல கொஞ்சம் பூசு சைடுல கொஞ்சம் பூசு இந்துக்கள்னா கஷ்டம் இதெல்லாம் மா இதெல்லாம் மாறும் எல்லாமே மாறும் முதல் கருத்து தேர்தல் தான் ஒரு முருகன் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை வச்சுட்டு ஏன்னா அடுத்த கருத்தை என்ன கற்றுக்கிறாங்கன்னா இது வந்து அந்த கோயில் நிர்வாகமும் அங்கே உள்ள அந்த தர்ணாவுளி நிர்வாகம் இரண்டு பற்றி தமிழக அரசு கூப்பிட்டு வச்சு ஒரு சமாதானம் முடிவு எடுக்கணும் இதில் வந்து தேவையில்லாத வந்து ஒரு காரணத்தை யாரும் செய்யக்கூடாமல் கருத்துக்கொண்டு வச்சுருக்காரு அடுத்த என்னன்னு கேட்டிங்கன்னாக்க இதை வந்து பிஜேபி வந்து தேர்தலுக்காக இந்துக்கள் இந்துக்களோட பெறுவதற்காக ஒரு இது கடை கடைபிடிக்குது அதே மாதிரி திமுக வந்து சிறுபான்மையுடைய வாக்குகளை வாங்குறதுக்காண்டி திமுக வந்து பிஜேபி வந்து ஒரு விம்பத்தை வந்து உண்டாக்கி இருக்கிறாங்க இது ரெண்டு கருத்து உங்களுக்கு பதிவு இப்ப நீங்களே பதில் சொல்லிட்டீங்க நான் என்ன பதில் சொல்றது திமுக சிறுபான்மையர் ஓட்டை பெறுவதற்கு நாடகம் ஆடுகிறார்கள் அப்போ திமுக செய்யலாம் பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்காக வாழ்ந்து இந்துக்களுக்காக அடிபட்டு இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய கட்சி இந்துக்களுக்காக போராடக்கூடாது நான் இன்னொன்று சொல்கிறேன் சீமான் சார் சொன்ன கருத்தை நான் வரவேற்கிறேன் எப்படி அந்த ஊரில் அந்த ஊரில் அரசாங்கம் கவ இது கலெக்டர் ஓடுறாரு ஐஜி ஓடுறார் அந்த ஊரில் இருக்கிறவங்களை தவிர வெளியால் சேர்க்காம அந்த ஊரில் இருக்கிற இந்துக்களையும் முஸ்லீமையும் வச்சு பேசி இது மாதிரி அவங்க தீபம் ஏற்றுவாங்கப்பா நீங்கள் கூட இருந்து பாதுகாப்பு கொடுங்க சந்தனம் கூடு பண்ணுவாங்கப்பா நீங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு அவங்களே போட்டிருக்க வேண்டி தானே நாங்கள் ஏன் வரப்போகிறோம் நீங்கள் ஐயா நீங்கள் தானே கேட்டீங்க நாங்கள் சரின்றோம் தமிழ்நாடு இப்போ ஆன்மீக பிரிவு விசாரிப்பாக நாங்கள் சொல்கிறோம் இது வரைக்கும் கலெக்டர் பாஞ்சு ஓடி வந்தார் கோர்ட் ஆர்டருக்கு எல்லாமே பாஞ்சார் ஐஜி அங்கேயே நின்னார் சந்தனக்கூடு கூடு பின்பக்கம் போச்சே ஐஜிக்கு தெரியாதா இன்டெலிஜென்ஸ் சொல்லலையா பேக்டோரில் பின்னாடி என்ட்ரியில் ரெடியாக இருக்காங்கன்னு சந்தனம் கூட வச்சுக்கினேன் நீங்கள் கூட கொடுங்க அனுமதிங்க நாங்கள் தப்பு சொல்ல ஆனால் கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு எங்களுக்கு அனுமதித்திருந்தால் இந்த நாங்கள் ஏன் தடுக்கப்போம் சிம்பிள் தானே நான் கேட்குறேன் இப்போ ஐயா உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே கேள்வி பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை நீங்கள் ஏற்றவில்லைவென்றால் அது தவறுன்னு நான் எங்கேயாவது சொல்கிறேன்னா ஆட்ரு வாங்கிட்டு வந்தவரை ராம ரவிக்குமார் அண்ணன் அவரை மட்டும் நீங்கள் ஏற்றி விட்ற வேண்டி தானே அதில் உங்களுக்கு பிரச்சனை அவர் வந்து நான் என்ன சொல்கிறேன் நீ சட்டியிலலாம் எண்ணெய் ஏற்று போகக்கூடாது நீ ஒரே ஒரு சின்ன அகல் அந்த அகலும் நாங்கள் தான் கொடுப்போம் எண்ணையும் நாங்கள் தான் கொடுப்போம் திரியும் நாங்கள் தான் கொடுப்போம் வத்தி நாங்க நாங்கள் தான் கொடுப்போம் நீ வந்து அங்கே ஏற்றணும் நாங்கள் நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்போம் முடிஞ்சிச்சு இந்த சிம்பிள் லாஜிக் கூட கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லையா இவ்வளோ பெரிய படை எதுக்குன்ற இந்த பேரிக்கார்டு இப்படி ஒன்று போடுறது சைடில் ஒரு போடுறது லேடிஸ் போனால் துரத்தி பிடிக்கிறது புடைவு பூச்சி இழுக்கிறது இதெல்லாம் எதுக்குன்றது தான் எங்கள் கேள்வி நாங்கள் ஆன்மீக பிரிவில் எங்களுக்கு அராஜகமெல்லாம் கிடையாது நாங்கள் வந்து முருகரை பார்த்தா அரோகராக சொல்லுவோம் பெருமாளை பார்த்தா கோவிந்தா சொல்லுவோம் சிவனை பார்த்தா நமச்சிவாயாக சொல்லுவோம் இவ்வளோ தான் எங்களுடைய வேலை இதில் வந்து அரசியல் செய்வதற்காக எங்களுக்கு இல்லை ஆன்மீகம் பரப்பதற்குன்ற ஒரு அமைப்பு எங்களுக்கு ஆன்மீகம் செலுத்துவோங்க வேண்டும் அவ்வளவுதான் எங்களுடைய இது எங்களை அழிக்க நினைத்தால் அது அழிந்து போவீர்கள் இவ்வளவுதான் சொன்னேனா இல்ல இல்ல இருங்க நாலாயிரம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க இருங்கய்யா ஏன் என் பதிவு எடுத்து பாருங்க நீங்க பதிவு எடுத்து பாருங்க கிட்ட கேளுங்க அவரை தனியா மேடையில வச்சு அந்த தம்பி நடத்தின மேடையில தான் சேகர்பாபுஜி நிற்க வச்சு சொன்னேன் நாலாயிரம் கோயிலுகளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிற அமைச்சர் அவர்களை மனதார பாராட்டுகிறேன் என்ன எங்களுக்கு ஒரு கண்ணை வேணா ஒரு கண்ணு சுண்ணாமல் கிடையாது நாலாயிரம் கோயிலை நீங்கள் கவர்மெண்ட் எவ்வளோ துட்டு குத்துதுன்னு நான் கேட்கல ஏன்னா அதெல்லாம் வந்து பக்தர்கள் எல்லாமே கொடுத்து கவர்மெண்ட்டை போட்டிருக்கு அது இல்லைன்னு சொல்லலை ஆனால் எங்களுக்கு சந்தோஷம் நாலாயிரம் கோயிலுகளுக்கு பண்ண சேகர்பாபுஜிக்கு நன்றின்னு சொன்னோம் அதுக்கு முன்மொழிந்த முதலமைச்சருக்கு நன்றின்னு தான் நான் சொல்கிறேன் இதில் ஏதாவது நான் வேணான்னு சொல்கிறேன் இருங்க ஐயா நான் என்ன கேட்குறேன் இவ்வளோ விஷயத்த நாங்கள் நன்றி சொன்னால் ஏற்றுக்கிறீங்க நான் சொன்னது ஒரே ஒரு அகல் தீபம் ராம ரவிக்குமார் நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டு ராம ரவிக்குமார் கொண்டு போய் ஏத்தனா என்ன தப்புன்னு எனக்கு ஒரு பதில் ஜி ஜிஆர் சாமிநாதன் அவா ஜிவார் சாமிநாதன் இவா ஜிஆர் சாமிநாதன் அவாளுக்கு அவான்னு எல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்கல்ல ஒரு ஆர்டர் வந்திருக்கு ஐயா சிஎம் ஆபீஸ்ல இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் த பேர் கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு அந்த தம்பியை மட்டும் அந்த மனிதர் மட்டும் யார் ஆர்டர் வாங்கினாங்களோ அவங்க கூட ஒரு ரெண்டு அட்வொகேட்ஸை கூட போய் ஏற்றிட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க இதை இதோடு முடிங்க மேட்ரு முடிஞ்சிச்சு இதே முஸ்லீம்கள் கேட்டாலும் சரி கிறிஸ்துவர்கள் செத்தாலும் கோர்ட் ஆர்டரு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இதோடு முடிச்சுட்டு போயிருக்கலாமேன்றது என் கேள்வி இதை எங்களுக்காக எங்களுக்காக பாடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் நன்றி எங்களுக்காக பாடுபட்ட அத்தனை போலீஸ்காரர்களுக்கும் நன்றி ஏன்னா இது இந்தியா முழுவதும் பரப்பிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி இது அன்றைக்கே கார்த்திகை தீபத்துக்கு அன்றைக்கே பத்து நிமிஷத்தில் முடிய போகிற மேட்ரை இந்தியா முழுவதும் டிபேட் பண்ண வச்சு ஏழு மணியுடைய செய்தியில் முக்கியத்துவம் கொடுத்து பரபரப்பாக்கினது எல்லாமே இந்த அதிகாரிகள் பண்ண தப்பான ஒரு விஷயம் என்று தான் நான் சொல்லுவேன்